வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் அதை பதிவு பண்ணியிருந்தீங்க, ஆன்லைன் டிஜிட்டல் பேமெண்ட் அப்படிங்கிற வகையில் போகிறதுங்கிறது அடிப்படையில் ஒரு பெரிய ட்ராப் வச்சு மொத்தமாக பிடிக்க போகிறாங்க, கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போவே நீங்கள் கொடுத்த பேட்டி அது இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்ப பெரிய அளவுக்கு வைரலாக போச்சு. இப்போ தக்காளி கடைக்காரங்கலேருந்து டீ கடைக்காரங்க வரைக்கும் வளைச்சு வளைச்சு நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கர்நாடகாவில். நீ இன்னும் 1.5 கோடி செலவு டேர்ன் ஓவர் பண்ணியிருக்க, 80 லட்சம் பண்ணியிருக்க, டேக்ஸை கட்டுன்னு கேட்குறதெல்லாம் பார்த்தா வியாபாரிகள் நொந்து போயிருக்காங்க. கர்நாடகாவில் ஆரம்பித்து இந்தியா முழுக்க வரப்போகுதுங்கிற சிக்கலும் வந்திருக்கு.
இல்லை, வந்துருச்சு.
மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய இந்த தொலை தூர திட்டம் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது வலை விரிச்சு தான் எலியை பிடிப்பாங்க. எலி புறாலாம் பிடிக்கிறதுக்கு வலை விரிப்பாங்க. நம்ம வலை விரிக்கும் போதே இவங்க எதுக்காக, ஏன்னா எளிதாக இருக்குது, இது பண்ணிக்கங்களேன், போட்டிங்கன்னா உடனே அவருக்கு போக போகுது பணம். நீங்கள் எதுக்கு பணத்தை வச்சுட்டு அலைகிறீங்க?
எதுக்கு நீங்கள் ஏடிஎம் போய் எடுத்துக்கிட்டு சில்லறை மாற்றிக்கிட்டு கையில் கேஷே எடுத்துக்கிட்டு
போய் எடுத்துகிட்டு இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏடிஎம்க்கு போவேணாம். நான் எல்லாம் சொல்கிறேன், ஏடிஎம்மில் போனால் அதுக்கு வேறு காசு பிடிக்கிறாங்க. ஏன் போகிறீங்க? உங்களுக்கு முழுக்க ஃப்ரீ. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அவர் வந்து 100 ரூபாய்க்கு பூ வாங்குறாரு, ஒரு பழத்தட்டு வாங்குறாரு கோயிலில், கோயில் வாசலில், அது ஒரு 40 ரூபா, 140 ரூபா, அவ்வளோதான். 2 விளக்கு, நெய் விளக்கு வாங்குறாரு. இந்த நெய்யின்ற பேரில் என்ன பண்ணுவாங்கன்னா, மைதா மாவு இருக்குல்ல, அதை வந்து டால்டால கலக்கி அப்பி தடை வச்சுருப்பாங்க.
கலக்கி
அந்த பாவம் தான் அவங்களுக்கு பாட்டு தான் என்னன்னு தெரில. ஒரு பக்கம் அந்த மாதிரி இருக்குது குலநாசம். அதாவது தெய்வத்துக்கெல்லாம் அந்த மாதிரி ஏமாற்றக்கூடாது.
தெய்வத்துக்கே
அவங்களும் வந்து என்ன நினச்சி விற்கிறாங்கன்னு தெரில. இப்போ பழனி கோயிலெல்லாம் காசு தான் கேட்பாங்க, வாங்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து உலகத்துலேயே நம்பர் 1 ஆயிடுச்சு. அதாவது இந்த கூகுள் பே, பேடிஎம்மு, அப்புறம் பே, ஃபோன்பே, இதெல்லாம் தான் சேர்ந்து தான் யூபிஐ.
இவங்க பாரத் பே
இப்போ சாதாரணமாக நம்ம சொல்ல கூகுள் பே அப்படின்னும். அப்போ கூகுள் பே பண்ணு, கூகுள் பே பண்ணுன்றது இப்போ எப்படி இந்த டிவி வந்து சன் டிவி கேபிள்லாம் சன் டிவிக்காரன் வாங்க, அந்த மாதிரி.
முன்னாடி
அதே மாதிரி டால்டா டின்னு வாங்க. டால்டான்றது கம்பெனி பேர், வனஸ்பதி தான் அதோட இந்த நேம். அது மாதிரி நம்ம கூகுள் பேன்னு வழக்கமாக சொல்கிறது தான் மக்களுக்கு புரியுன்றனால அது கூகுள் பே, GPAY பண்ணு, GPAY பண்ணு, GPAY பண்ணுன்ற மாதிரி.
GPay பயிற்சி
எப்படி ஓயோன்றது ரூமு லாட்ஜ் ரூம்லாம் ஓயோன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அந்த மாதிரி இப்போ GPAY. ஸோ இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன ஃபிஸ்கல் இயரில் 23-24 வந்து கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடியிலேருந்து 261 லட்சம் கோடி வரைக்கும் டிரான்சாக்ஷன் ஆகி 265 லட்சம் கோடி
லட்சம் கோடி அந்த இந்தியாக்குள்ள யூபிஐல 200 லட்சம் கோடி.
அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த கிளவி கேட்க முடியல, நீ பார்த்தையா, நீ பார்த்த அப்படின்ற மாதிரி இல்லை. இது வந்து ரெக்கார்ட் ஆனது, யூபிஐல ரெக்கார்ட் ஆனது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது.
எவ்வளவு? 100 கோடி. இப்போ
அப்படின்ற மாதிரி இத்தனை லட்சம் கோடி இப்போ இவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு.
200 லட்சம் கோடி.
இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டிரான்சாக்ஷன் தான். 261 லட்சம் கோடி நம்ம கையில் இப்போ பணமாக இருக்கானா? இல்லை.
இல்லை,
இல்லை ஏதாவது இதாக இருக்கானா? இல்லை. இப்போ நான் வந்து டீ கடையில் டீ சாப்பிடுவேன் 12 ரூபாய்க்கு, ஒரு வடை சாப்பிடுவேன் 12 ரூபாய், 24 ரூபாய் நான் அவனுக்கு கொடுப்பேன், அவன் மாவுக்காரனுக்கு கொடுப்பான், திருப்பி மாவுக்காரன் டீ சாப்பிடுவான், திருப்பி அவனுக்கே கொடுப்பான்.
அதே 200 ரூபா, அதே 20 ரூபா தான் சுத்தி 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 பால்காரருக்கு போவோம்.
அதே 220 ரூபா வந்து சுற்றி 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 வரும். இதில் மாமி என்ன பண்ணிட்டாப்லன்னா, சுற்றி வர்றதை பிடிக்கிற மாதிரி அவனுக்கெல்லாம் டேக்ஸ். இந்த காசு ஓட்ட போச்சுன்னா உங்களுக்கு டேக்ஸ், உங்களுக்கு போச்சுன்னா உங்களுக்கு டேக்ஸ், உங்களுக்கு போச்சுன்னா டேக்ஸு, கண்ணுக்கு எல்லாருக்கும் எல்லாத்தையும் ஆட்டையை போட்டு மொத்தமாக என்னடான்னு பார்த்தா குரங்கு அப்ப கதை தான் இது.
டிரான்ஸ்ஃபர் பண்ண உங்களுக்கும் டேக்ஸ், வாங்கின டீ கடைக்காரன், டீ கடைக்காரன்ட்டு போன பால் கடைக்காரன், அப்படியே இருக்கிறது போனது பேக்கேஜ்.
குரங்குகிட்ட வந்து அப்பத்தை கொடுத்து பகிர்ந்து 2 பங்காக கொடு அப்படின்னா தராசில் வச்சு பார்க்கும். அந்த கதை சின்ன வயசுல எல்லாம் இருக்கும் ஸ்கூலில் படிக்கும்போது. ஒரு அப்பத்தை வந்து இங்கே வைக்கும், இங்கே ஒன்று வைக்கும், இது கொஞ்சம் இழுத்தோடனே அந்த குரங்கு அதை கொஞ்சம் பிச்சு தின்றும். ஒன்று இது இந்த பக்கம் இழுக்கும், அப்புறம் இதில் கொஞ்சம் பிச்சு திங்கும். இப்படி கடைசியில் குரங்கு வந்து அப்பத்தை தின்னுட்டு போயிடும். பஞ்சாயத்துக்கு வந்தவன் நக்கிட்டு போக வேண்டியதான்ற கதை தான் குரங்கு அப்ப கதை தான் நிர்மலா மாமி கதை. நிர்மலா மாமியா நம்ம குரங்குன்னு சொல்லேன்னா கூட அந்த குரங்கு கதைக்கு இது செட் ஆகும். நீங்கள் டீ வாங்குவீங்க, உங்களுக்கு டேக்ஸு. அவன் டீ விற்பான், அவனுக்கு டேக்ஸு. புரியுதா? அவன் டீ தூள் வாங்குவான், அவனுக்கு டேக்ஸு.
பால் வாங்க
பால் வாங்குவான், இவனுக்கு டேக்ஸு. திருப்பி பாலில் தண்ணி ஊற்றுவான், தண்ணிக்காரனுக்கு டேக்ஸு. மாற்றி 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 டேக்ஸ் போட்டு இவங்க பூரா அழிஞ்சிருவாங்க.
கடை போ வெங்காயம்
அவன் கவர்மெண்ட்டில் காசு அடிச்சுட்டு நிம்மதியாக உட்காந்துருப்பான், நம்மளை தெருவில் விட்டுருவான். இதை தான் நம்ம சொன்னோம். என்னென்னா, இவங்க எப்படி திருடுறாங்க அப்படின்னு பார்த்தா கவர்மெண்ட்டில் முதல்ல வந்து நீ ஃப்ரீன்னு சொல்லிடுறது, புழங்க விடுறது. இப்போ இது கூட நம்ம போன வருஷம் திருப்பியும் சொல்லியிருக்கோம். என்னென்னா, இன்கம் டேக்ஸ் 12 லட்ச ரூபா வரைக்கும் கிடையாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, இன்கம் டேக்ஸ் சீலிங் 4 லட்சம், 4 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் வருஷத்துக்கு நீ இன்கம் டேக்ஸ் கட்டணும்னு இருந்துச்சு. சரியா? அப்போ என்ன பல பேர் என்ன குறைச்சி குறைச்சி கணக்கை எழுதி கொண்டு வந்து 4.25 லட்சத்தில் நிறுத்துவான். அவன் 6 லட்சம் வருமானமாக இருக்கும். சரி, இப்போ கவர்மெண்ட்டே ஆட்டையை போடும்போது அவன் 1 லட்ச ரூபா ஆட்டையை போடாமல் இருப்பானா? இது பரவாயில்ல. இப்போ என்ன பண்ணா, இப்படியா நீ பண்ணுற அப்படி உன்னை எப்படி பிடிக்கிறேன் பாருன்னு சொல்லி இந்த வருஷம் ஒரு திருட்டு திட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்துலேருந்து மாட்ட போகிறாங்க பல பேர். போன வருஷமே கொண்டு வந்துட்டாங்க அதை. 12 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கிடையாதுன்னு என்ன பண்ணுவீங்க? 12 லட்சம் வரைக்கும் கிடையாதா? அப்போ நம்ம 7 லட்ச ரூபா சம்பாதிச்சுட்டு இப்போ இழுத்து பிடிச்சில 4.5 5ன்னு கணக்கு காட்டி ஏதோ 10,000 ரூபா டேக்ஸ் கட்டிகிட்டு இருக்கோம். 7 லட்சத்தையும் காட்டு,
எதுக்கு மறைக்கிறதுக்கு ஆடிட்டர்கிட்ட போய் நின்றுக்கிட்ட வர்றதை மொத்தத்தையும் ஃபைட்டில்
நின்றுக்கிட்டு எல்லாத்தையும் போட ஆட்டி எனக்கு 10 லட்சம் வந்துச்சு, 8 லட்சம் வந்துச்சு, 12 லட்சம் வந்துச்சுன்னா இந்த விட்டுருவாங்க. 2 வருஷத்துக்கு விட்டு 3ஆவது வருஷம் டப்புன்னு சீலிங் 7 லட்சம் ஆக்கிடுவாங்க.
5ல இருந்து 7 வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இத்தனை பெர்சன்டேஜ், 7ல இருந்து 10 இவ்வளோன்னு 3 சீலிங்கா போட்டு 3 4 பிரிச்சுட்டு
இப்போ 10ன்னு இவ்வளோன்னு போட்டுருவான். 3ஆ பிரித்து அப்போ தான் இவங்க தலையில் துண்டை போடுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, அப்போ இவன் குறைச்சி காட்டுவான். டேய், போன வருஷம், அப்போ போன வருஷத்துக்கு முந்தின வருஷத்துக்கு முந்தின வருஷம் 5.25 லட்சம் காட்டினேன், 1 லட்ச ரூபாய்க்கு மட்டும் டேக்ஸ் கட்டி தப்பிச்ச. ஃப்ரீன்னு சொன்ன உடனே டமால்னு வெட்டி பூச்சி வந்து இந்த விளக்கெண்ணையில் விடுகிற மாதிரி 8 லட்சம் 10 லட்சம்ன்ற, அடுத்த வருஷமும் 8 லட்சம் 10 லட்சம்னா இப்போ இந்த வருஷம் அப்புறம் திருப்பி 7 லட்சம் ஆகும். ஒழுங்கா டேக்ஸ் கட்டுறியா ஜெயிலுக்கு போறியா? இதுக்காக தான் அவங்க 12 லட்சம்ன்றது திறந்து வச்சிருக்கிறதுன்றதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று. இதே மாதிரி தான் யூபிஐக்காரன் என்ன பண்ணான், பூ விற்கிறம்மா, கடலை விற்கிறோம், சுண்டல் விற்கிறவரெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, யூபிஐயில் வந்துருங்க, எதுக்கு கஷ்டப்படுறீங்க போடுங்கன்னு. அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு பூ விற்கிதுன்னா,
அதுவும் தண்டல் வாங்குறது, தண்டல் வாங்கிட்டு வந்து
ஆமாம், வட்டிக்கு வாங்கி ஒரு 5000 ரூபா வட்டிக்கு வாங்கும், தினம் தவணைக்கு வாங்கும்.
அவன் பிடிச்சுப்பான். அதுலயே ஒரு இதை வந்து
ஆமாம், 1000 ரூபா பிடிச்சிட்டா 4000 ரூபா கொடுப்பான். இதை டெய்லி வந்து இது 1000 ரூபாய்க்கு 100 ரூபா கட்டணும், 4000 ரூபாய்க்கு 400 ரூபா கட்டணும். சரியா? அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 5000 ரூபாயை வாங்கி அதில் பூ, பழம், புஷ்பம், பூ தனியாக வாங்கும், புஷ்பம் தனியாக வாங்கும், வாங்கி தேங்காய், இது பற்றி இந்த வீணாக போன டால்டா, நெய் விளக்குக்கு இதெல்லாம் வாங்கி இவங்களும் அதை கொண்டு போய் ஏற்றிட்டு உட்காந்துருப்பாங்க.
புல்பந்தனியா வாங்கி
டால்டாவை கொண்டு ஏற்றுனா, அதாவது ஒரு கடவுள் பாருங்க, நெய் விளக்கு ஏற்றுனா நல்லது நடக்குன்றாங்க. அந்த கடவுளுக்கே போலி டால்டாவை கொண்டு ஏற்றுனா அவர் எவ்வளோ கடுப்பாக வர நினச்சுவேன்.
அது ஒண்ணு.
நாசமாக போனவனே டால்டா எது நெய் எதுனே தெரியாமல் இதை கொண்டாந்து எனக்கு புகையை போட்டு விட்றேன்னா எவ்வளோ திமிர் இருக்கும் உனக்கு, நீலாம் வாழணுமா, நீ இதோட போய் தொலை அப்படின்ற மாதிரி தானே சாப்பிட வரும்.
பல கோயிலோட உட்பிரகாரங்களை ஒழிச்சதுல அதுக்கு பெரும் பங்கு இருக்கு, பெரும் பங்கு இருக்கு.
நான் இந்த டால்டாக்கு முக்கிய காரணம் இருக்குது. எண்ணெயை போட்டு எரித்து கறி புகையை அடித்து நெய் விளக்கு ஏற்றுங்கடான்னா மண்ணெண்ணெய் விளக்கு ஏற்றுறாங்க கொண்டு போய்.
அடிச்சு
அங்கே மண்ணெண்ணெயை மட்டும்தான் இவங்க கலக்கலைன்னா ஸ்மெல் அடிச்சிருன்னு.
கலகல.
ஸோ இந்த திட்டு வேலையெல்லாம் பண்ணி விற்கிறாங்கன்னு வைங்க. ஸோ விற்கிறவன் 2000 ரூபாய்க்கு விற்கிறான். கோயில் வாசலில் கடை வச்சுருக்கான். அவன் என்ன பண்ணுவான், ஆமாம் 400 ரூபா தண்டலுக்கு போயிடும், டெய்லி தவணை கட்டிடுறான்.
அதுவும் 10 ரூபா 15 ரூபாய்க்கெல்லாம் ஜிபே.
நான் 5000 ரூபா வாங்கியிருக்கேன், 500 ரூபா போயிடும். கடை வாடகைக்கு ஒரு 500 ரூபா, கடை வாடகை செலவு, டீ செலவு ஒரு 300 ரூபா 400 ரூபா போயிடும். அப்புறம் அவங்க பிள்ளைங்க வரும், அது ஏதாவது பிஸ்கட் எடுத்து தின்னுவிடும், வாழைப்பழம் தின்னுவிடும். சரி, அந்த கணக்கெல்லாம் ஒரு 100 ரூபாய்க்கு வச்சிங்கன்னா கூட 1000 ரூபா இதில் போயிடும். மீதி வந்து டேர்ன் ஓவரில் 1000 ரூபாயை வச்சு தான் அடுத்த நாள் அவன் சரக்கு வாங்கி போடணும். அப்போ இந்த 2000 ரூபா யூபிஐயில் இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கேன்னு போனால் என்ன ஆகுன்னா மாதத்துக்கு 60,000 ரூபா இருக்குது. சார் மாதத்துக்கா? ஒரு நாளைக்கு 2000, மாதத்துக்கு 60,000 ரூபா இருக்குது. அப்போ வருஷத்துக்கு 6 லட்சம், 7.20 லட்சம்
இதுல விசேஷ நாள் வருதுன்னா கூட போகும், எக்ஸ்ட்ரா போகும்.
கூட போகனா ஒரு 8 லட்சம் 9 லட்சம்னா அவன் இன்கம் டேக்ஸ் சீலிங்குள்ளே வந்துடுவான். பேங்க்கில் பிடிச்சிருவாங்க. ஓ, 8 லட்சம் உனக்கு டேர்ன் ஓவர் ஆகுதா? அப்போ கணக்கு கொடுக்கல, இன்கம் டேக்ஸ் கணக்கு அந்த வருஷம் கேட்க மாட்டான், விட்டுருவா, மகனே நீ விளாட்றா அப்படின்னு. இப்போ 3 வருஷம் அப்படி தான் விட்டுருக்காங்க. அப்படியா, பூ விற்கிறவனுக்கு 7 லட்சம் டேர்ன் ஓவர். அப்போ கேட்பேன், ஐடியில் வேலை பார்க்குறவங்களாம் லூஸா, அவன் வருமானம் 7 லட்சம் வருது, நீ 7 லட்சம் உனக்கு வருமானம் வந்திருக்குண்ணா. ஐயா வருமானம் எல்லாம் கிடையாது,
அந்த 7 லட்சம் சம்பளமா மாசம் மாசம் கிரெடிட் ஆகும். இது டெய்லியே உனக்கு இவ்வளவு காசு வருதுன்னு கிடைக்கும்.
இவ்வளோ காசு டேர்ன் ஓவர் ஆகுதா அப்படின்னே, அப்போ இல்லை அப்படின்னு, இல்லைன்னா கணக்கு கொடு, ஏன் கொடுக்கல, ஃபைன் உனக்கு.
அப்போ தான் அலறாங்க,
3 வருஷம் கழிச்சு 3 வருஷம் டெய்லி GPayல வந்து 15 ரூபா 20 ரூபாய்க்கெல்லாம் நீங்க எவ்வளவு கணக்கு கொடுக்க முடியும்?
கணக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இது பண்ணி இதை எங்கே கொண்டு போய் என்ன கணக்குன்னு கொடுக்குறது? படிப்பறிவு இல்லாத ஏழைகள் என்ன பண்ணுவாங்க? தக்காளி கூடை விற்கிறவர் அப்படி தான் மாற்றிருக்காரு. ஒரு கூடை வந்து 1000 ரூபாய்க்கு விற்கிறார். 1000 ரூபாய்க்கு வாங்கி 1100 ரூபாய்க்கு விற்கிறார். அப்படின்னா ஒரு கூடை எவ்வளவு? 1000 ரூபா. எவ்வளோ விற்கிறார்? 1100க்கு. ஒரு நாளைக்கு 25 கூடை விற்கிறார். எவ்வளோக்கு? 25,000 ரூபாய்க்கு விற்கிறாரு. கூடை வச்சு விற்கிறார், 2500 ரூபா லாபம். அது கடை வாடகை, கரண்ட்டு பில்லு இதெல்லாம் போக அவர் வீட்டுக்கு 1000 ரூபா எடுத்துட்டு போகிற மாதம் அவர் கணக்கு வந்து 35,000 40,000 தான் கிடைக்கும். ஆனால் UPIயில் எவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆகுது? ஒரு நாளைக்கு 25,000 ரூபானா 10 நாளைக்கு 2.5 லட்ச ரூபா, மாதத்துக்கு 7.5 லட்ச ரூபா அவர் கணக்கில் UPIயில் வந்துட்டு போகுது. இங்கேருந்து வருது, தக்காளிக்காரன் கொடுக்குறாரு, திருப்பி வாங்குறாரு, லாரிக்காரன் கொடுக்குறாரு, வாங்குறாரு. இப்போ 7.5 லட்சம்னா வருஷத்துக்கு 70 லட்சம்
7லேருந்து 80 லட்சம். அவர் கிட்டத்தட்ட 1.5 லட்சத்து வந்து 1.25 கோடி வரைக்கும் போயிருச்சுன்னு அவருக்கு நோட்டீஸ் விட்டு தான் 27 லட்சம் கொண்டு வந்து லட்சம்.
போட்டு அவருக்கு நோட்டு 29 லட்சம் ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ அவர் பார்த்துருக்காரு, தக்காளியில் இவ்வளவா, அதாவது பிச்சைக்காரன் எவ்வளோ காசான்ற மாதிரி அந்த வடிவேல் காமெடி வரும் பாருங்க, அந்த மாதிரி அவர் பார்த்துருக்காரு. டேய், நானே வட்டிக்கு வாங்கி 25,000 ரூபாய் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதுடா 10 1.5 கோடின்றீங்க, 2 கோடின்னு பார்த்தா அவர் படிப்பறிவு இல்லாதவர். கர்நாடகாவில் பேங்க்கில் ஸ்டேட்மெண்ட் பார்த்தா கிலோமீட்டர் கணக்கில் போதும், வந்துக்கிட்டே இருக்கேன்.
பிரிண்ட் போட்டா
ஆமாம், இவர் டீ சாப்பிட்ருப்பார் 12 ரூபாய்க்கு, திருப்பி வந்து ஒரு பான் பராக் வாங்கியிருப்பார் 15 ரூபாய்க்கு, திருப்பி அடுத்து வந்து பார்த்தா ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கியிருப்பார், சாப்பாடு வாங்குறது, இது அது 30 ரூபா 40 ரூபா 20 ரூபான்னா கிலோமீட்டர் கணக்கில் பிரிண்ட் வந்துக்கிட்டே இருக்கான்.
வீட்டில் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஸ்டேஷ்னரியில் வாங்கிட்டு போகிறது, சாப்பாடு வாங்குறது, போனது வந்தது. இப்பெல்லாம் பாஸ்புக் அவங்க அடிச்சு கொடுக்காததுக்கு ஒரு காரணம், மிஷினை போட்டதுக்கு ஒரு காரணம், GPay எல்லாம் வந்த பிறகு பிரிண்ட் பண்ண பண்ண பேஜ் திருப்பி திருப்பி போயிடும்.
பிரிண்ட் பண்ண முடியாது போல, மிஷின் காலி ஆயிரும். ஒரே நாளில் ஒரு பாஸ்புக்கு மிஷின் காலி ஆயிரும்.
அப்ப அடுத்த பாஸ்புக் வாங்க நீங்க போகணும் உள்ள மறுபடியும் பெரும் சிக்கல்.
ஸோ போகணும். இப்படி வந்து இப்போ இப்படி போட்டு இவங்களெல்லாம் ஏமாற்றி டேர்ன் ஓவர் கணக்கை காமிச்சு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ, இந்த கொள்ளை அடிக்கிறதுல தான் இப்போ ஒவ்வொருத்தராக மாட்டுறான். இப்போ கர்நாடகாவில் அந்த பிரச்சனை பூதாகரமாக இருக்குது. தமிழ்நாட்டிலையும் பலருக்கு நோட்டீஸ் போயிருக்கு. இது நமக்கு மட்டும்தான் வந்திருக்குன்னு நினச்சி பயந்துக்கிட்டு வெளியே சொல்லாமல் பல பேர் இருக்காங்க. எனவே வியாபாரி சங்கம் இதுக்குள்ளே உள்ள போடணும் ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, அங்கே வியாபாரி சங்கம் ஸ்தம்பிச்சு போச்சு கர்நாடகாவில். காலையில் வியாபாரி சங்கத்துக்குலாம் எவனுமே வரமாட்டானா, சந்தாவே கொடுக்க மாட்டாங்களா. வருஷத்துக்கு போய் கெஞ்சிட்டே 100 ரூபா கொடுங்கடா, எப்படிடா சங்கத்தை நடத்துறதுன்னா கொடுக்க மாட்டாங்க. இப்போ வியாபாரி சங்கத்தை நோக்கி ஆயிரக்கணக்கான பேர் மாநாடு மாதிரி வந்திருக்காங்க. என்னடா திடீர்னு சங்கத்துக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னு பார்த்தா அவன் ஒரு நோட்டீஸ் வச்சிருக்கான். இன்கம் டேக்ஸா? நாங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரர் அரசியல்வாதி பேப்பரில் டிவியில் தான் இன்கம் டேக்ஸ் ரைடுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். எனக்கே ரைடு வந்துச்சா, பரவாயில்லையே பெரிய ஆள் ஆகிட்டேன். ஐயோ, தக்காளி விற்று பிழைக்கிறவனுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடுனா என்ன அது அப்படின்னு சொல்லி அப்புறம் சங்கத்தில் கூப்பிட்டு எல்லா அப்ளிகேஷன்லாம் வச்சுட்டு போங்க நம்ம பேசுவோம்னு சொல்லி.
முதல்ல சந்தா கொடு, முதல்ல நிதி, முதல்ல நிதி.
ஆமாம், பழைய சந்தா பூரா கிளியர் பண்ணேன்னா நான் போய் நிர்மலா மாமிகிட்ட பேசுகிறேன்னு சொல்லி
ஏன்னா அவங்க வேற கர்நாடகால இருந்து தான் ராஜ்யசபாவுக்கு போயிருக்காங்க.
ஆமாம், முதல்ல எங்கே வெடி பாருங்க, முதல்ல எவன் ஓட்டு போட்டு எவன் வந்து வாழ்க்கை கொடுத்தான நிர்மலா மாமிக்கு, அதே நிர்மலா மாமினால அவங்க வாழ்க்கை நாசமாக போகுது,
அப்ப அந்த மண்ணினுடைய உறுப்பினரா போய் எந்த ஒரு எம்எல்ஏ ஓட்டு போட்டாங்களோ கர்நாடகா எம்எல்ஏட்ட ஓட்டு வாங்கி ராஜ்யசபா போயிட்டு கர்நாடகா வியாபாரிகள் பூரா இன்னைக்கு தெருவுக்கு வரக்கூடிய
பூரா நாசம், தெருவுக்கு வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அடுத்து தமிழ்நாட்டுக்காரங்க தான் தெருவுக்கு வருவாங்க. இதை தான் நம்ம ஏற்கனவே 2.5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது என்னென்னா, இதெல்லாம் உங்களை வலை வீசி வாங்க சும்மா பண்ணுங்க, ஃப்ரீ தான் ஃப்ரீ தான் ஃப்ரீ தான் அப்படின்னு சொல்லி
ஒரு காலத்துல இப்ப புதுசா லான்ச் பண்ண அந்த சிம்மு, அவங்க சிம்மு கொடுக்கும்போது முதல்ல ஃப்ரீ தான் கொடுத்தாங்க.
ஃப்ரீ தான் கொடுத்தான்.
இப்ப மாசம்
ஏன்னா இந்திய மக்களை ஏமாத்துறது ரிலையன்ஸ்காரனுக்கும் நிர்மலா மாமிக்கும் தான் போட்டியே. புரியுதா உங்களுக்கு?
யார்
யார் இவங்களை ஈஸியாக ஏமாத்துறது? ரிலையன்ஸ்
ஆனா அவங்க கிட்ட ரிலையன்ஸ் கிட்ட ஜிஎஸ்டியோ இல்ல கொடுத்த கடனை பேங்க் ஒழுங்கா வாங்குமானா அது வாங்காது.
அது வாங்காது வாங்காது.
கார்பரேட்டுகள்கிட்ட
இப்போ எப்படின்னா, முதல்ல ஓசியில் ஒருத்தன் ஏதாவது கொடுக்குறானாலே உனக்கு ஆபத்து, உன் குடும்பம் நாசமாக போக போகுது, தெருவுக்கு வரப்போகுதுன்றதை நீ புரிஞ்சுக்கன்றதை தமிழக மக்கள்கிட்ட நம்ம சொல்லணும்,
முதல்ல நீங்க சந்தேகத்தோட தான் அவங்கள பார்க்கணும்.
பார்க்கணும். ஓசியில் ஒருத்தன் வரான், நீ எதுக்குடா எனக்கு ஓசியில் கொடுக்குறேன்னு கேட்கணும். எப்படா ஓசியில் கொடுப்ப அப்படின்னு கேட்கணும், எப்படி பண்ணுவான்றதை கேட்கணும்.
லாபம் இல்லாம அவங்க எப்படி தூக்கி கொடுக்கறது?
ஸோ அதை கேட்காம போனால் சர்வநாசம் தான், குலநாசம் தான் அப்படின்றது. இப்போ அடுத்தது, இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னா டீ கடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னா காலையில் வாக்கிங் போவாங்களே, ஒரு கொடையை வச்சுட்டு ஒரு கும்பல் உட்காந்துருக்கும். பாவப்பட்ட ஒரு பிள்ளைக்கு வேலையை கொடுத்து போட்டிருப்பாங்க. Know your height ask me how அப்படின்னு எதோ ஒன்று போட்டிருப்பாங்க. போட்டோன்னே நீங்கள் போனோடனே வாங்க மேடம், வாக்கிங் வெயிட் பாருங்கள் மேடம், ஹைட் பாருங்கள் மேடம், செக் பண்ண ஃப்ரீ தான் மேடம் வாங்க அப்படின்னு உடனே வெயிட்டு பார்ப்பாங்க, நோட் பண்ணுவாங்க.
ஹைட் பாக்குறீங்க, வெயிட் பாக்குறீங்க.
ஹைட்டு பார்ப்பாங்க, நோட் பண்ணுவாங்க. ப்ரெஷர் செக் பண்ணலாமா மேடம், செக் பண்ணுவாங்க. பண்ணால் யாராக இருந்தாலும் இந்த WHOன்னு ஒரு டுபாக்கூர் இருக்கு பாருங்க. இந்த நாய்ங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தன் வந்து 18 வயசில் 20 வயசில் வந்து அவன் வந்து 40 கிலோ தான் இருக்கணும். எவன்டா இருக்கான் 40 கிலோ? 20 வயசில் 40 கிலோ இருக்குன்னு நீ போட்டு வச்சுருக்க. எவன் 40 வயசில் 60 கிலோ இருக்கலாமா, 62 வரைக்கும் இருக்கலாமா, 58 இருக்கலாமா, அதுக்கு மேலே இருந்தால் செத்துருவானா? எத்தனை பேர் உயிரோட இருந்துங்க?
இப்போ பிபிவே ஹை லோனு பல முறை மாத்திருக்காங்க.
ஆமாம், அவன் மாற்றிருக்காங்க.
சுகர் ஹை லோங்கிறதும் அளவு எக்கச்சக்கமா பல முறை மாத்தி குறைச்சிட்டு வந்துட்டாங்க.
உடனே செக் பண்ணோடனே அந்த அம்மா பயந்துடும். மேடம் என்ன மேடம் உங்களுக்கு என்ன ஏஜ் மேடம் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு. எனக்கு 32 32 32னா நீங்கள் வந்து 55 kg தான் மேடம் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் 75 இருக்கீங்க மேடம், வெயிட் ரொம்ப ஆபத்து, நெஞ்சு வெடி செத்துருவீங்க, வயிற்று வலி வந்துடும், உங்களுக்கு 2 கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும், இதெல்லாம் ஆபத்து இருக்குது. நீங்கள் வர்ற சண்டே வந்து நாங்கள் ஃப்ரீ கேம்ப் வச்சுருக்கோம் அப்படின்னு வாங்கி ஃப்ரீ கேம்ப் வச்சுக்கோன்னா இந்த அம்மா பார்க்க ஐயோ என்ன மிரட்டி விட்டுருவாளுங்க காலையில். இந்த பொம்பளைங்களை தான் மிரட்டுறது. மிரட்டினோடனே ஐயோ நான் இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கு மேடம், உங்கள் வெயிட்டுக்கும் வயசுக்கும் ஹைட்டுக்கும் ரொம்ப வேரியேஷன் இருக்குது மேடம், நீங்கள் வெயிட்டை டோட்டலாக குறைக்கணும், நீங்கள் வாங்க சண்டே வந்து ஃப்ரீ பிளட் டெஸ்ட் பண்ணுறோம், அங்கே இவங்க வருவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, நீங்கள் அதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு டயட்லேயே குறைச்சிடலாம்னு சொல்லி நைஸாக என்ன பண்ணுவாங்க, ஏன்னா ரோட்டில் இருக்கவங்கள ஆஸ்பத்திரிக்கு வர வச்சுருவாங்க, கேம்புக்கு வர வைப்பாங்க.
கேம்புக்கு வர வச்சிருவாங்க.
கேம்புக்கு வர வச்சு அங்கே பிளட் டெஸ்ட்டு சுகர்லாம் டெஸ்ட் பண்ணும்போது எப்படியா இருந்தாலும் மாறுபடும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
ம்.
ஐயோ உங்களுக்கு லைட்டாக சுகர் இருக்கிற மாதிரி இருக்கே, பார்டர் லைனில் இருக்குது, ப்ரெஷர் கூட உங்களுக்கு லைட்டாக ஒரு 10% இவ்வளோ இருக்கக்கூடாது, நீங்கள் செக்கப் வாங்க, டாக்டர் வந்து அடுத்த சண்டே வந்து வந்துடுவாங்க, ஃபீஸ்லாம் கிடையாது, ஃபுல் மாஸ்டர் செக்கப் வந்து 5000 ஆகும், நம்ம இங்கே 500க்கே பண்ணுவாங்க டாக்டர். உடனே இந்த போய் மாட்டிடுவாங்க. இப்போ எந்த மனுஷன் உடம்புல நீங்கள் டெஸ்ட் பண்ணீங்கனாலும் அதில் பல வேரியேஷன் காட்டும்.
இது ம்.
எவனுக்குமே இவங்க சொல்கிற இண்டெக்ஸ்குள்ளேயே ஏங்க மனுஷன் ஒவ்வொருத்தனும் வேறங்க, ஒவ்வொரு மனித இனம் தான், மனித இதுதான் தவிர ஒருத்தன் குண்டாக இருப்பான், ஒருத்தன் ஒல்லியாக இருப்பான், ஒருத்தன் எலும்பு தோலுமா இருப்பான், சட்டி சோறு திம்பான், எலும்பு தோலுமா இருப்பான், புரியுதா?
ம். ம்.
ஸோ இப்படிலாம் இருக்குது. அது வந்து ஒவ்வொருத்தரோட உடல் வாகை பொறுத்து இருக்கு, என்ன இருக்கு, இது எல்லாமே இருக்குது.
வாழ்வியல் சார்ந்த உணவு முறை, ஜீனு.
இது நீங்கள் கூப்பிட்டு போய் அடகு வச்சு டாக்டர்கிட்ட கோர்த்து விட்டு நோயாளி ஆக்கி உங்களுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணால் அந்த ஆப்ரேஷன் பண்ணும், உங்களுக்கு கேன்சர் டெஸ்ட் பண்ணணுன்ற வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. கொண்டு போய் ஆட்டையை போட்டு அவள் வாழ்க்கையை வாக்கிங் போனது ஒரு குத்தமாடா, வெயிட்டு பார்த்தது ஒரு குத்தமாடான்ற ரேஞ்சு கொண்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி ஓசின்னு சொல்லி எவன் சொன்னாலும் உங்களை கொண்டு போய் கிட்னி திருட போகிறாங்கன்றது அது கவர்மெண்ட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றது தான் இந்த UPI உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம். நீங்கள் இப்போ வந்து பூ விற்கிறவங்க வரைக்கும் இன்கம் டேக்ஸ் சீலிங்குள்ளே வந்துடுவாங்க. இதில் என்ன அப்படின்னா 20 லட்ச ரூபாயா சர்வீஸ் இண்டஸ்ட்ரினா,
ம்.
ஆனால் அதே இது விற்று வாங்கி பண்ணுறதா இருந்தால் 40 லட்ச ரூபா வச்சுருக்கேன். 40 லட்ச ரூபா தக்காளி விற்கிறவனுக்கு 4 நாளில் UPIயில் காலி ஆயிரும். காய்கறி விற்கிறாங்கல்ல வண்டியில் தள்ளிட்டு வந்து அவங்க கணக்கு பார்த்தாங்கனாலே ஒரு நாளைக்கு 3000 4000த்துக்கு வியாபாரம் பண்ணுவாங்க, 1000 ரூபா கிடைக்கும்.
ஏன்னா முதல் வாங்குற
அப்போ 5000 ரூபான்னா 10 நாளைக்கு 50,000 ரூபா, மாதத்துக்கு 1.5 லட்சம் ஆச்சு, வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 18 லட்சம், 20 லட்சம் தாண்டிட்டு. யார் சாதாரண வண்டியில் காய்கறி தள்ளுறாரு விற்கிறாரு, அவரோட நிலைமை.
ம்.
வண்டியில் ஒருத்தர் ஆப்பிள் விற்கிறாருங்க, ஆப்பிள் மாம்பழம்லாம் விற்கிறார். ஒரு கிலோ ஆப்பிள் எவ்வளோங்க? 150 ரூபா 200 ரூபா. 10 கிலோ ஆப்பிள் விற்க மாட்டாராங்க.
ம்.
ஒரு ஆப்பிள் 1 கிலோ இருக்கும்.
ம்.
ஒருத்தர் வர்றவன் ஒரு 3 ஆப்பிள் போட்டிங்கன்னா 2 கிலோ வந்துடும்.
சைஸ். ம்.
அப்போ ஒரு நாளைக்கு அவர் 25 கிலோ ஆப்பிள் விற்பார். மாம்பழம்லாம் ஒரு மாம்பழம் 1.5 கிலோ வருது, புரியுதா?
ம்.
ஒரு கிலோ 150 ரூபான்றாங்க.
சைஸ்.
அப்போ அவர் 10 கிலோ விற்றாருன்னா எவ்வளோ ஆச்சு? 1500.
அது 1500 ஆச்சு.
அசால்ட்டாக 10,000 ரூபாய்க்கு வண்டியில் தள்ளுறவர் வியாபாரம் பார்த்துருவார். ஆனால் அவருக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1000 ரூபா தான் கிடைக்கும். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வண்டி தள்ளி.
தெரியல.
அப்போ டிரான்சாக்ஷன் எவ்வளோ ஆகுது? மாதத்துக்கு 3 லட்சம், 10 மாதத்துக்கு 30 லட்சம் தாண்டிட்டு வண்டியில் பணம் விற்கிறவரோட டிரான்சாக்ஷன் வருஷத்துக்கு 40 லட்சம் ஆயிரும் UPIயில் போட்டிங்கன்னா.
பழம் விற்கக்கூடிய 40 லட்சத்துக்கு மேல 40 லட்சத்துக்கு வரி கொடு.
GST கட்டுன்றான்.
40 லட்சத்துக்கு மேல 40 லட்சத்துக்கு பண்ணி வரி கட்டணும்.
ஆமாம்,
அந்த 12 லட்சத்தை தாண்டி மீதி இருக்கிற 26 லட்சத்துக்கு இப்போ இது போக ம்.
எல்லாத்துக்குன்னு நீ வழி கட்டு. GST ஏன் நீ பண்ணல?
இது போக
அப்படின்ற மாதிரி. இல்லை இல்லை, அது 40 லட்சம் டேர்ன் ஓவர். நீங்கள் வந்து அதில் வர லாபம். அப்போ வந்து நீ மாதத்துக்கு 60,000 சம்பாதிக்கிற, அப்போ வருஷத்துக்கு 7 லட்சம்னா அதுக்கே இன்கம் டேக்ஸ் கட்டல,
இப்ப எங்க கேக்குறாங்கன்னா, நீங்க தண்டல் வாங்கினதெல்லாம் ஏன் கணக்குல கொண்டு வரல?
கணக்கில் கொண்டு வரல. ஆனால் தண்டல்காரன் தெரிச்சு ஓடி போயிடுவான்,
அவங்க எல்லாம் உஷாரா யூபிஐ வாங்க மாட்டாங்க, கையில கொடுத்து கையில எடுக்கிறது.
வாங்க மாட்டான், காசு தான் வாங்குவான். அந்த நிலைமையில எல்லாருக்கும் நாசம், சர்வநாசம், துண்டை போட்டுட்டு எல்லாம் கொந்தளிக்க போகிறாங்க. பாஜகவுக்கு வாக்கு நம்ம மக்கள் அளிக்கலை. பாஜகவுக்கு வாக்களித்தவன் வாயிலே மண்ணை போட்டாங்க. இப்போ கர்நாடகாவில் ஆரம்பித்து இதில் எந்த மாநிலம் பாதிக்காதுன்னா யூபி, பீகார் இந்த மாநிலம் பாதிக்காது. ஏன்னா அவனுக்கு வேலையே இல்லை, பூ வியாபாரம் கூட பண்ண முடியாது. அவனை தவிர மித்த எல்லாருமே கொலை நாசம்தான்றதை விரைவில் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் வந்து பணமாக டிரான்சாக்ஷன் பண்ணீங்கனாலும் இப்போ பணமும் இல்லை. இப்போ வந்து ஏடிஎம்மில் ஏதாவது என்ன ஏடிஎம்மில் எவ்வளோ வரும்? 500 ரூவா தான் வரும், 100 ரூபா வரும். 100 ரூபா நோட்டே இல்லை. இப்போ 100 ரூபாய்க்கு இல்லை கீழே உள்ள நோட்டுக்கு நீங்கள் எங்கே போவீங்க?
ம்
பிரிண்ட் பண்ணுறது கிடையாது அரசு.
ம்
அப்போ நீங்கள் காசு கொடுத்தீங்கனாலும் மீதி அந்த அம்மா எப்படி உங்களுக்கு தரும்?
சில்லறை எப்படி கொடுப்பாங்க?
இப்போ 100 ரூபா கொடுத்து 40 ரூபாய்க்கு பூ வாங்குறீங்க, 60 ரூபா அந்த அம்மா எப்படி தரும்?
ரிஸ்க். ம்
இன்னும் கொஞ்ச நாள்ல அதுவும் காலியாகி பணத்தை டோட்டலாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் UPI கீழே கொண்டு வந்து உங்களை சர்வநாசம் பண்ணி உங்கள் காசை பூரா பிடிங்கி உங்களை தெருவில் விட போகிறாங்கன்றதை நீங்கள் தெளிவாக இருந்துக்கணுன்றதான் அது.
பாப்போம் சார். 2-3 நாளைக்கு முன்னாடி அவங்க இன்கம் டேக்ஸ் டேன்லாம் வச்சு எல்லாரையும் பாராட்டியிருக்காங்க, விருது கொடுத்துருக்காங்க.
ஆமாம், கோடி கோடியாக கொள்ளையடிச்சு கொடுக்கும்போது பாராட்டம் பண்ண பண்ணுவாங்க.
கொடுத்துட்டு சொன்னாங்க, புதிய இன்கம் டேக்ஸ் சட்டத்தை உருவாக்க 60,000 மணி நேரம் ஆயிருக்கு, 60,000 மணி நேரம் உழைச்சி கொண்டு வந்திருக்காங்கலாம் பெருமையாக சொன்னாங்க. 60,000 மணி நேரம் யாருக்கு தலையில மண்ணவாரி போட்டாங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அது இனிமே தான் தெரியும், இந்த வருஷத்துல தான் தெரியும்.
ஏன்னா போன வருஷம் ஸ்லாபை மாத்திருக்காங்கிறது அந்த 60,000 மணி நேரம் மேன் பவர்ஸ்.
60 வந்து இப்போ இந்த வருஷம் வந்து 2 மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அவங்களா.
ம்
அது ஏஐ வச்சு செக் பண்ணி உங்களை தேடி பிடிக்க போகிறாங்க. கொடூரமாக மாட்ட போகிறான் பல பேர் இந்த மார்ச்சுக்கு.
ம்
இதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் அப்படின்னு நம்ம சேனல் மாதிரி சொல்லி முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன்.
சார் சரிங்க சார், கண்டிப்பாக சார். அது எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.